அனைவருக்கும் வணக்கம். Bharat Exam YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நண்பர்களே, இது நான் சக்கரவர்த்தி. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அது வெகு விரைவில், ஸோ அக்டோபர் நவம்பருக்குள்ளே மத்திய கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு வெளியாக தான் போகுது. எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா அமைச்சரே பேட்டியில் சொல்லியிருக்காங்க, சீக்கிரம் வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து அதை நோக்கி பயணத்தில் தான் இப்போ வந்து ரெகுலராக வந்து கிளாஸஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம Bharat Exam ஆர்கனைஸ் சார்பாக இனிமேல் ரெகுலராக கிளாஸஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட். ப்ளூ பிரிண்ட்னா எந்த பாடப்பகுதியில் என்ன எவ்வளோ கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க, எவ்வளோ கொஷின்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினை, அது 2023 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் போன்ற நிறைய கடன் சங்கங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேளாண்மை கடன் சங்கங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். அது திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு மட்டும் அந்த மழை காரணமாக ஒத்தி வச்சு அதுக்கு தனியாக வந்து கொஸ்டின் பேப்பர் கூட தனியாக வச்சாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாவட்ட வாரியாக எழுதுறீங்கன்னா ஒரே நாளில் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் எல்லா மாவட்டத்துக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஸோ அதை கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. அதனால் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேறுபடாது. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை வந்து நம்ம அனலைஸ் பண்ணும்போது எந்த டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேணும். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம வந்து எது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வருவோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 200 கொஸ்டின். ஸோ இவங்க 200 கொஸ்டினை எப்படி பண்ணிக்குவாங்க அப்படின்னா 200 கொஸ்டினை 170 மார்க்காக கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ஒரு கால்குலேஷன் பண்ணி 200 கொஸ்டினை 170 மார்க்காக கன்வெர்ட் பண்ணி ரிமைனிங் 30 மார்க் இன்டர்வியூ அப்படின்னு வச்சுக்குவாங்க. அப்போ 200க்கு எவ்வளோ மார்க் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இப்போ வந்து இந்த 200 கொஸ்டினில் எந்த டாபிக்கு எவ்வளோ மதிப்பெண், அதாவது கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னா நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தது. இப்போ 2023 கொஸ்டினை மட்டும் தான் நான் அனலைஸ் பண்ணேன். ஏன்னா அதுதான் recent syllabus, recent question paper. So நம்ம 2019 20லாம் கணக்கில் கொள்ளல. நம்ம வந்து ரீசெண்டாக நடந்த 2023 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தமிழில் மட்டும் அது மொத்தம் 200 கொஸ்டின், அதில் தமிழில் மட்டும் 20 கொஸ்டின்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? தமிழ் 20. அதற்கு அடுத்தா போல் அதுக்கு ஈக்குவலாக வந்து சயின்ஸில் ஒரு 20. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எதில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? தமிழ் சயின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கு அடுத்தா போல் history and INM. So history INM ரெண்டுமே சேர்ந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சோசியல் படிச்சினாலே ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் எல்லாமே ஒரே டாப்பிக்கில் கவர் ஆயிரும். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தா போல் History, IN Indian national movement. ஓகேவா? அப்புறம் வந்து மேக்ஸ் பார்ட்டுக்கு வந்து 14 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஜியோகிராஃபி பார்ட்டில் ஒரு 11 கொஸ்டின். அப்புறம் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே. ஓகேவா? அது ஒரு 7. ஸ்டாட்டிக் ஜிகேனா என்னென்னா இப்போ ஃபாதர் ஆஃப் அப்படிங்கிற வேரியஸ் ஃபீல்டில் இருக்கும். அப்புறம் வந்து வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கும். அப்புறம் வந்து ஒயிட் ரெவல்யூஷனா என்ன, பிங்க் ரெவல்யூஷனா என்ன, இந்த மாதிரி ஒரு ஸ்டாட்டிக்காக வந்து ஸ்டாண்டர்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ட் டேஸ் அந்த மாதிரி வந்து ஒரு 7 கொஸ்டின். அப்புறம் ஒரு 3 கொஸ்டின்ஸ் மட்டும் கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தாங்க. மொத்தம் வந்து இந்த ஜிஎஸ் பார்ட்டில் வந்து 100 மதிப்பெண் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் மட்டும் 100 கொஸ்டின்ஸ். இதில் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் கம்ப்யூட்டர் பார்ட்டு எம்ஐஎஸ் கம்ப்யூட்டருக்கு மட்டும் 10 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அது இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் இந்த 100 கொஸ்டின் வந்து ஜிஎஸ் பார்ட்டுக்கு இவ்வளோ டாபிக் படிக்கணும். இந்த கோஆப்ரேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், அப்புறம் எம்ஐஎஸ். இந்த எம்ஐஎஸ் கம்ப்யூட்டர் மட்டும் 10 மதிப்பெண், ரிமைனிங் 90 மதிப்பெண் வந்து நம்ம கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் தான். ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில் அதிகமாக கேட்குறாங்க. நான் அனலைஸ் பண்ணதெல்லாம் வங்கியில் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ நம்ம வந்து எதற்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஜிஎஸ் டாபிக் தொட்டீங்கன்னா எவ்வளோ இது ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்கணும். புரியுங்களா? ஆனால் நீங்கள் மார்க் வந்து எதில் ஹையாக எடுக்கலைன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் அது ஒரே சப்ஜெக்ட் தான். சரி, cooperative management, cooperative credit and banking, அப்புறம் கோஆப்ரேட்டிவ் அக்கௌண்டிங். சரிங்களா? ஸோ இந்த 3 டாபிக் ப்ளஸ் எம்ஐஎஸ் இதை நல்லா படிச்சாலே இதுலேருந்து நீங்கள் வந்து 100க்கு ஒரு 90 மார்க் இல்லாட்டி 80 to 90 mark எடுக்கிற மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இதில் ஒரு 40-50 மார்க் எடுத்தாலும் அழகாக வந்து நீங்கள் ஜாப்லேயே உட்காந்துடலாம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அது கட் ஆஃப் வந்து எப்படி இருந்தது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் வேரியாது. அது குறைஞ்சபட்சம் 200க்கு நீங்கள் 135 தாண்டினீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடச்சிருந்தது. நிறைய பேர்த்துக்கு 200க்கு 135, 140னா கன்ஃபார்மாக வேலை. ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி இதில் ஒரு 80 மார்க்கு. ஓகேங்களா? இதில் ஒரு 80 மார்க்கு, இதில் ஒரு 60 மார்க் எடுத்தாலும் 80 60 140 மார்க்கு, 60 70 எடுத்தாலும் 150 எடுத்துன்னா கண்டிப்பாக உங்களை உள்ளே போயிடலாங்க. சரிங்களா? அதுக்காக தான் இந்த ப்ளூ பிரிண்டே வந்து உங்களுக்கு வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து இப்போ தான் கரஸில் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அப்புறம் ரெகுலர்லையும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஏற்கனவே படித்து முடிச்சவங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அதனால் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகேவா? சரி. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பர் பென் வச்சு எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம அகாடமி சார்பாக வந்து டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணோம். இந்த கோஆப்ரேட்டிவ், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கும் வருகின்ற ஸ்டேட் கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே நம்ம ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் காப்பியாக இந்த cooperative subject with MS computer, previous year questions, அப்புறம் மாடல் டெஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து ஹார்ட் காப்பியாக புக்காகவே நம்ம ரிலீஸ் பண்ணுறோங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்க்குலாம் பக்காவாக ஒரு டெஸ்ட் பேஜ். சரிங்களா? ஜிஎஸ்க்கு மட்டுமே 30 டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கொஸ்டின் வீதம் 3000 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம டெஸ்ட் பேஜில். அதே போல் கோஆப்டிக்கு மட்டும் ஒரு 2000 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5000 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ்லேயே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பக்காவாக வந்து டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் சார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸு அப்புறம் சாம்பிள் மெட்டீரியல்ஸ் காப்பி அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். எப்போங்க அறிவிப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருப்பீங்க. ஸோ எப்பயுமே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறது அக்டோபர் நவம்பர் வாக்கில் தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே போல் வந்து கரஸில் வந்து இந்த ஆண்டு இருக்குமா என்னென்னு கேள்விக்குறி தான். சரிங்களா? அதனால் அக்டோபர் நவம்பருக்குள்ளே நமக்கான அறிவிப்பு வந்துடும். அறிவிப்பு வந்த நாள்லேருந்து உங்களுக்கு ஒரு 45 டேஸ் தான் நமக்கு வந்து எக்ஸாமுக்கு ஒரு காலக்கெடாக இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு அப்படி தான் வச்சாங்க. அப்போ வந்து என்ன அப்ளை பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு வாரம் ஆயிரும். அப்புறம் வந்து என்ன சிலபஸ் என்னென்னு படிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து நம்ம படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுற பிளான் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம Bharat Exam Academy சார்பாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து Tamil Ulagam TNPSC, copy estimate, Tamil Nanban shortcut, so அவங்க அது என்ன எல்லாமே வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு தான். நீங்கள் அவங்களுமே நம்ம மெட்டீரியல் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. யார்கிட்ட வாங்கினாலும் நீங்கள் ஒரே சேம் மெட்டீரியல் தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நான் வந்து இன்னிலேருந்து ரெகுலராக கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிளாஸஸ் வந்து பண்ணுவோம். அதோட பிடிஎஃப்மே ஸ்டடி மெட்டீரியல் வாங்குற உங்களுக்கு ரெகுலராக ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களாம் தனியாக குரூப் பண்ணி அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்கன்னா நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்து எந்த காணொலி பண்ணால் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.